நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஸோ வெள்ளிக்கிழமை கடகடகன்னு கீழே வந்த நிஃப்டி ஸோ நேற்று வந்து கொஞ்சம் நின்று நிலைச்சு ஆடிருக்காப்ல. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறாரு? ஸோ நேற்று வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 பாயிண்ட்டுக்கான ரொட்டேஷன் இருந்தது. ஸோ கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே, திருப்பி கீழே இருந்து மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 பாயிண்ட்டுக்கு உண்டான rotation, roll over, full turn over வந்து இருந்தது. ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நிஃப்டி வந்து என்ன பண்ண போகுது? ஸோ நம்ம சார்ட்டுக்கு போயிடலாம். இப்போ வந்து 15 நிமிஷம் சார்ட் வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ 15 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பெரிய கேண்டில், இந்த வெள்ளிக்கிழமை பெரிய கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ரெக்கவரியான கேண்டில். ஸோ இது வந்து இன்னும் இன்டாக்டா இருக்கு. ஸோ இந்த ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 630 லெவல்ங்கிறது வந்து ஒரு சப்போர்ட்டா வந்து நேற்று வந்து ஒர்க் ஆயிருக்கு. ஏன்னா நேற்றோட லோ பார்த்தீங்கன்னா 647 கிட்ட வந்துச்சு. ஸோ 47ங்கிறது இந்த 34 ஃப்ரைடே யார் யார் வந்து ட்ரேட் எடுத்தாங்களோ அவங்க வந்து பொசிஷனை வந்து ஹோல்டு பண்ணி மேலே கொண்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன பண்ண போறாரு நிஃப்டி அப்படின்னா, இப்போ இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் லெவல், இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இந்த லெவல் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ எந்த லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு? இப்போ நம்ம இந்த லெவல், அதாவது 580, இந்த 580 வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்கேஸ் கீழே இறங்குச்சு அப்படின்னா. ஸோ நம்ம வந்து இப்போ கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஒரு 5 பாயிண்ட்ஸ் தான் வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த 580 to 630ங்கிறது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டு. அப்புறம் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரிவர்சல் கேண்டில் இருக்குல்ல, இந்த 915 ஜோன் வந்து ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா வந்து ஷார்ட் கவரிங் ஆகுறதுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும். இந்த 925 அப்படிங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜோன். ஸோ ப்ரீவியஸாக வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்தாங்கல்ல நிஃப்டி. ஸோ இந்த ஜோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேம் வந்து நேத்தோட இந்த 820 லெவல். ஸோ நம்ம நேற்று இந்த லெவல்லாம் சொல்லியிருந்தோம், 820லேருந்து 840 லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சேம் அதே ஏரியா தான் வந்து வேலை பார்த்துருக்கு நேற்று. ஸோ இன்னைக்கு வந்து இந்த 820 அதுக்கு முன்னாடி ரெசிஸ்டன்ஸ் வரணும் அப்படின்னா நேத்தோட ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஹை, அதாவது க்ளோசிங்க்கு முன்னாடி இருந்த ஹை பார்த்தா ஒரு 760 இருந்தார் நிஃப்டி. ஸோ அந்த லெவல்ல வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். 750, 820 அண்ட் 920 இந்த மூணு ஜோனும் வந்து நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸா வேலை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இந்த ஜோன் இருக்கு பார்த்தீங்களா, 630, 620. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட்டாக்கா கீழே வந்து ஒரு 580 ஜோன் வந்து சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்க்கலாம், மார்க்கெட்ல என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து ஹாலிடே அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அது போக வந்து பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு நிலைமை. ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. So thank you very much. This is Ganesan Shanmugavel signing out until we meet again.